நம்ம டிசம்பர் மாதத்துல எடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு உங்களுக்கு நாலாம் இடத்துல. குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல இருந்தாலும் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. சரிங்களா? அப்போ இந்த டைம் ஃப்ரேம் வந்து எப்படி இருக்கும் பார்த்துட்டோம்னா முதல் வேலை தொழில் வருமானத்துல எப்படி இருக்கும் பார்க்கலாங்களா? செவ்வாயும் வந்து உங்களுக்கு நீசம் அடைஞ்சு வக்கரமாக இருக்கிறதுனால வந்து இந்த டைம் ஃப்ரேம்ல பெருசா எந்த ஒரு முடிவு, பெரிய எஃபோர்ட், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய ரிஸ்க் இந்த டைம் ஃப்ரேம்ல எதுவுமே எடுக்க வேண்டாம். வேலையா இருந்தா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நீங்க பெரிய ஒரு மாற்றத்துக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யாதீங்க, அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பிசினஸா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து பிசினஸ்ல வந்து பெரிய ரிஸ்க், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போடாதீங்க, பெரிய கடன் வாங்கி பிசினஸ் ரன் பண்ணாதீங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க அப்படியே பிசினஸ் கண்டினியூ பண்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து திரிகோணம் திரிகோண அதிபதிகள் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. செவ்வாய், குரு, சூரியன் எல்லாமே இது வந்து இந்த மாதம் முழுசாவே உங்களுக்கு இப்படிதான் இருக்குமான்னு பார்த்துட்டா அப்படி இல்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்துட்டோம்னா